ஹலோ.
வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம் பிரதர். நான் தான் இப்பதான் பேசுறேன்.
யாரு?
நாம் தமிழ் கட்சியிலேருந்து.
நான் பேர் சொன்னீங்க, என்ன சொன்னீங்க? ஓ, சாரி சாரி பிரதர், சொல்லுங்க.
அவர் தான் கேட்டிருக்காரு.
என்ன கேட்டிருக்காரு?
1000 ரூபாய் மருந்து கூட வாங்க முடியலன்னா என்ன, 1000 ரூபாய் வச்சு அடிப்படை தேவை கூட பூர்த்தி செய்ய முடியல, இது வளர்ச்சியான்னு கேட்டிருக்காரு. அடுத்து அன்னைக்கு 1000 ரூபாய் கையேந்திர மக்கள் நாளைக்கு 5000 ரூபாய் கையேந்துவாங்கன்னு கேட்டிருக்காரு. இதை நீங்க ஃபுல்லா காட்டிட்டு போட வேண்டியதானே?
இல்லை இல்லை, அவர் என்ன சொன்னாருன்னு சொல்லுங்க.
அதுதான் சொன்னேன், அதுதான் சொல்றேன். அவர் மருந்து வாங்கி என்ன எலி மருந்தா பூச்சி மருந்தான்னு கேட்டிருக்காரு.
என்ன? ஆஹா, மறுபடியும் சொல்லுங்க.
1000 ரூபாய்.
மறுபடியும் நான் திருப்பி பார்த்துட்டு கூப்பிடுங்கன்னு சொன்னதுக்கு பிறகு நீங்கள் மாற்றி பேசுறீங்க பாருங்க. நான் நேர்மையாக பதில் பேசுவாருன்னு நினச்சி ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறேன்.
சரி,
இப்படி மாற்றி பேசுனா என்ன அர்த்தம்?
இல்ல இல்ல நீங்க அப்படி சொல்லாதீங்க. இல்ல இல்ல அப்படி சொல்லாதீங்க. நானே மாத்தி சொல்றேன்னு தான் வச்சுக்கோங்க.
கரெக்டாக அவர் சொன்ன வார்த்தையை சொல்றதுல என்ன தயக்கம்? கரெக்டாக சொல்லுங்க.
இல்ல நீங்க அப்படி சொல்லாதீங்க. நீங்க மக்களுக்கு அந்த பேட்டியை புதுசா முழுசா காட்டிட்டு நீங்க கேட்டிருக்கலாமே. அவர் அந்த கண்டென்ட்டை மட்டும் நீங்க எடுத்து நீங்க காட்டுறதுல எனக்கு என்னத்த நான் சொல்றது?
பிரதர், நான் கரெக்டாக நான் இப்பயும் கேட்குறேன். இந்த கால் நேர்மையான காலாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நேர்மையாக அண்ணன் என்ன சொன்னார், சீமான் என்ன சொன்னார் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்திட்டு அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகழுவோம். நீங்கள் சொல்லுங்கள், என்ன வார்த்தையை பயன்படுத்தினார்?
இல்ல இல்ல அது நான் நீங்க சொல்ற ரைட்டு தான். நீங்க அவரோட காணொலியை முழுசா பாத்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஐயா, நான் முழு முழு பத்திரிகையாளர் சந்திப்பையும் பார்த்துட்டேங்கய்யா. நீங்கள் ஆரம்பத்தில் எதற்காக அதை பப்ளிக் பைட்டில் மேனிப்புலேட் பண்ணதுன்னு நீங்கள் ஆரம்பிச்சிங்கல்ல, மேனிப்புலேட் என்ன பண்ணப்பட்டது?
ம் ம்
திருச்சி கேட்டிருக்கிறீங்க, அவருக்கு அவதூறு பரப்புறீங்க அப்படின்னு நீங்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. அவர் சொன்ன வார்த்தையை சொல்லிட்டு,
ஆமா, நீங்க முழு அவர் சொன்ன முழு பேட்டியை நீங்க மக்கள்கிட்ட காட்டிட்டு ஒரு நம்ம சொல்லியிருக்காரு, நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டா அவர் சொன்ன இந்த எலி மருந்து விஷ மருந்து கண்டென்ட் மட்டும் நீங்க வச்சு கேட்டா என்ன சொல்ல இருந்தது?
ஐயா ஐயா ஐயா, நான் தெளிவாக கேட்குறேன். சரி கேளுங்க, என்ன சொன்னார், என்ன சொன்னார் சொல்லுங்க.
அவர் இந்த மாதிரி இது ஒரு அக்கா வந்து உங்க 1000 ரூபாய் காசு வந்து மருந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொன்னதை வச்சு அவர் பேசியிருக்காரு.
என்ன பேசியிருக்காரு?
விஷ மருந்தான்னு கேட்டிருக்காரு.
என்ன விஷம் இருந்தான்னு கேட்டிருக்காரா?
விஷ மருந்தான்னு கேட்டிருக்காரு. நீங்க வந்து அதை மட்டும் அந்த அவர் கேட்டதை மட்டும் வச்சு நீங்க மக்கள்கிட்ட கேக்குறீங்கன்னாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க? அதை முழு பேட்டியும் பார்க்காதவங்க இருப்பாங்களே, பார்த்தவங்க விடுங்க, பார்க்காதவங்க என்ன பண்ணுவாங்க?
இல்லை இல்லை, ஒரு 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 இப்போ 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 இப்படி பேசலாம், இப்படி பேசலாம்.
தன்கிட்ட செல்போன் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? இப்ப இவர் சொல்றது உண்மைதானே கேட்டு அவர் மேல ஒரு இது பண்ணுவாங்களா இல்லையா?
அம்மா பிரதருடைய அம்மாவோ தங்கச்சியோ யாரோ ஒருத்தங்க ஒரு 1000 ரூபாய் வாங்கிட்டு
ம் ம்
திடீர்னு ஒரு பேரனுக்கோ பேத்திக்கோ மகனுக்கோ மகளுக்கோ ஒரு மருந்து வாங்குறேன், இருமல் ஓவராக இருந்துச்சு, ஜெலுசில் மாத்திரை வாங்குறதுக்கு, ஜெலுசில் டானிக் வாங்குறதுக்கு ஒரு 200 ரூபாய் அதுலேருந்து செலவு பண்ணேன் அப்படின்னு ஒரு அம்மா ஆதங்கத்தோடு பேசுகிறாங்க.
ம் ம் ம்
நம்ம வீட்டு அம்மாவே, இப்போ என்னுடைய அம்மாவே கூட பேசுகிறாங்கன்னு சொன்னால், ஒரு 3 லட்சம் ஓட்டு வச்சிருக்கிற, 3 லட்சமா 30 லட்சம், 30 லட்சம் ஓட்டு வச்சிருக்கிற ஒரு கட்சியுடைய தலைவர் ஒரு 30-40 பேர், 30-40 பேர் மைக் வச்சிருக்கிற இடத்துல முன்னாடி வந்துட்டு ஒரு அம்மா வீடியோ போடுது, வீடியோ பேசியிருக்கிறாங்க, மருந்து வாங்கி கொடுத்துருக்கேன் பிள்ளைக்குன்னு.
ம் நீங்களே மாத்தி பேசுறீங்க. ம் ம்
அது என்ன மருந்து வாங்கினீங்கன்னா என்ன விஷத்தையா வாங்கினீங்க அப்படின்னு கேட்டால், அந்த அம்மா இடத்துல இருந்து யோசிங்க, அந்த குடும்பத்தோட இடத்துல இருந்து யோசிங்க, உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த அம்மாவுடைய குழந்தை மனசுல இருந்து யோசிங்க.
ம் ம்
பேசலாமா அப்படி?
சரி, இல்ல இல்ல கண்டிப்பா கண்டிப்பா நீங்க நான் யோசிக்கிறேன். நீங்க சொல்ற ரைட்டேன்னு வச்சுக்கோங்க. அந்த அம்மா வந்து ஏன் அவங்க சரி எதுக்கு நீங்க அரசு மருத்துவமனைக்கு போக வேண்டியதானே?
ரைட், இருங்க இருங்க, ரைட்டே வச்சுக்கணுமா? ரைட்டே வச்சுக்கணுமா?
அரசு மருத்துவமனைக்கு போக வேண்டியதானே?
ஆஹா, மருந்து வாங்குறதுக்கு அரசாங்கம் வந்து மாத்திரை தான் கொடுக்கும், ஜெலுசில் டானிக்கு அரசாங்கம் கொடுக்காது.
ம். ம்.
நம்மளுக்கு வந்து வாய்ப்பு எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இப்போ நீங்கள் தஞ்சாவூரில் இருக்கிறீங்க. இப்போ தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஏதோ மணல்மேடு தாண்டி ஏதோ ஒரு கிராமம், ஒரு உள்ளூரில் ஒரு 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 கிராமத்தில் இருக்கிறீங்க.
ஆமா.
ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருந்து இன்னைக்கு இல்லை, அவசியப்படலை, அல்லது ரேர் அண்ட் ரேர் கேஸாக அது இருக்குது, அதனால அங்கே மாத்திரை இல்லாமல் இருந்திருக்கு.
ம். ம்.
தஞ்சாவூர் டவுனுக்கு நீங்கள் வந்து போகிற போக்குவரத்து செலவே 150 ரூபா ஆகுன்றதுக்காக பக்கத்தில் இருக்கிற ஒரு அப்பல்லோ மெடிக்கல்லையோ அல்லது கற்பகம் மெடிக்கல்ஸ்லையோ ஏதோ ஒரு மெடிக்கலில் போய் நீங்கள் மருந்து வாங்கணும்னா அதுக்கு அரசாங்கம் எப்படி பொறுப்பாகும்? அப்போ அந்த காசை எடுத்து நீங்கள் பயன்படுத்துங்கன்னு சொல்லுது.
சரி, இல்ல, அதுக்கு அரசாங்கம் பொறுப்பாகாது நீங்க சொல்றீங்க, நான் ஒத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க.
ஆ
1000 ரூபாய்க்கு மருந்து வாங்குறதுக்குள்ள வக்கு இல்லாம இருக்காங்க எங்க மக்கள்.
ஆ அங்கே வாங்க, வந்துடுறேன்.
அதுக்கு வாங்க, நான் கேக்குற கேள்விக்கு அதுக்கு வாங்க.
ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உங்களுக்கு வந்து 1000 ரூபாய் வந்து மருந்து வாங்குற அளவுக்கு வக்கில்லையா மக்கள் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல.
ஆமா,
உண்மையிலே சொல்ல போனால் இந்த இருங்க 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 சொல்லிடுறேன்.
இதுதானே அவர் கேட்டிருக்காரு. இது வளர்ச்சியான்னு கேட்டிருக்காரு.
உங்களுக்கு வந்து நீங்கள் பைக் வச்சுருக்கீங்களா?
நானா?
ஆ,
நான் என்கிட்ட பைக் இல்ல.
பைக் இல்லை. இப்போ நம்ம வந்து ஒரு இத்தனை வருஷத்தில் எனக்கு ஒரு பைக் வாங்க கூட வக்கு இல்லை. ஆனால் ஊரில் இருக்கிற எல்லாரும் பைக் வச்சிருக்கிறான். அதே தஞ்சாவூரில் நான் பக்கத்து வீட்டுக்காரன், அவரோட படித்தவன் ஒருத்தன் நல்ல பைக் வச்சிருக்கிறான். ஒழுங்காக சம்பாரித்த காசை வச்சுக்கிற தெரியல, ஒழுங்காக சம்பாதிக்க தெரியலன்னு சொன்னால் அது எவ்வளோ முட்டாள்தனமாக கேவலமான மனநிலையாக இருக்கும்.
ம். ஆ.
எனக்கு நான் அப்படி கேட்குறேன்னா அது எவ்வளோ மோசமான மனநிலை. ஒவ்வொருத்தவனுடைய வாய்ப்பும் 1000 ரூபாய்க்கு வித்தியாசப்படுங்க, 100 ரூபாய்க்கு வித்தியாசப்படுங்க. மணிகண்டனுடைய அம்மா வந்து 100 நாள் வேலைக்கு கூட போவாங்க. பேசிக்கிட்டு இருக்கிற என்னுடைய அம்மா கூட 100 நாள் வேலைக்கு போவாங்க. ஒரு 100 ரூபா காசுக்கு கூட வந்து உங்களுக்கு கையேந்துறீங்க, துப்பு இல்லையா வக்கு இல்லையான்னு கேட்டால் என்கிட்ட நிலமே இல்லை. இந்நிலைமே இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் யாருன்னு கேட்டால் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இல்லை, ஆரம்பத்துல இருந்தே என்கிட்ட நிலம் இல்லாமல் இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா? இல்ல இல்ல அந்த இல்ல இல்ல, நான் சொல்றேன் கேளுங்க.
என்கிட்ட இருக்க நிலத்தை பறிச்சு வச்சிருக்கிறாங்க.
அது எனக்கு வந்து அந்த வண்டி வாங்குறதுக்கு கூட வக்கு இல்லையான்னு கேட்காதீங்க. வண்டி வாங்குறதுக்கு எனக்கு வக்கெல்லாம் இருக்கு. நான் வந்து எனக்கு வாங்கணும் வாங்கக்கூடாதுன்னு என்னுடைய விருப்பம் அது.
அதே தான் நான் இந்த அரசாங்கத்துக்கு வரி செலுத்திக்கிட்டு இருக்கிறேன். வக்கு இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் என்கிட்ட இருக்கட்டும். என்கிட்ட வரியில வாங்கின காசுல ஒரு 1000 ரூபாய் இந்த அரசாங்கம் கொடுக்கறதுல என்ன குறைஞ்சு போயிட போகுதுன்னு என்னோட அம்மா கேட்டா என்ன தப்பு?
ம்.
அந்த காசு வரட்டுமே, வரட்டுமே.
சரி, தப்பு இல்ல. சரி, கேக்குறாங்கன்னு நீங்க வச்சுக்கோங்க. நீங்க கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
அந்த காசு அரசாங்கம் கொடுக்குற காசை நீ கொடுக்காதன்னு சொல்றதுக்கு, மக்கள் பலனடையாதன்னு சொல்றதுக்கு நம்ம யாரு? நம்ம நின்று ஜெயிச்சோமா? நம்ம ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறோமா? இல்லை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி ஆயிட்டோமா? ஒண்ணுமே கிடையாது. நம்ம அந்த மக்களுடைய அடிப்படை தேவை என்னன்னு மக்கள் சொல்றதுக்கு முன்னாடி எங்க மக்களை கையேந்த வச்சுட்ட, எங்க மக்களை கையேந்த வச்சுட்ட, கையேந்த வச்சிருக்கிற மக்கள் எதுக்கு ஓட்டு போடுறான்?
சரிங்க. இல்ல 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 இல்ல, கையேந்த வச்சுட்டதாவே இருக்கட்டும், அவர் சொன்னதாவே இருக்கட்டும். அதை நீங்க முழுசா காட்டிட்டு போங்க. நான் கேட்கிற கேள்வி, உங்கள்கிட்ட கேட்கிற கேள்வி வந்து நான் முன்வைக்கிற கேள்வி இதுதான். நீங்க அதை முழுசா கேட்ட வேண்டியதானே, பேட்டியை முழுசா காட்ட வேண்டியதானே.
ஆஹா,
அவர் சொன்னதை மட்டும் எதுக்கு கட் பண்ணி வச்சுட்டு காட்டுறீங்க?
இல்லை, எது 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 தவறான கருத்து, எது மோசமான கருத்தோ அதை தான் கேட்க முடியும்.
முழுசா காட்டுங்க மக்கள்கிட்ட.
ஒட்டுமொத்த இந்தியாலையும் பிஜேபி இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிற மோசமான வேலையை பத்தி பேசாதீங்க, திமுகவை மட்டும் அடிக்கிறீங்களேன்னு உங்களை பார்த்து திமுக கேட்கும்போது உங்களுக்கு எவ்வளவு கோவம் வருது. எல்லாத்தையும் காட்டுங்க எல்லாத்தையும் காட்டுங்கன்னு அவங்க சொல்றாங்க.
திமுக மட்டுமா?
ஆனா நீங்க அதை காட்டாம இன்னும் 2009 ஈழத்துல 2009 என் தங்கி இப்படியே நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, எல்லாத்தையும் காட்டுங்க, சிலிண்டரை பத்தி பேசுங்க, மண்ணெண்ணெய் விலையை பத்தி பேசுங்க, பெட்ரோல் விலையை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்றதை பத்தி நீங்க கண்டுக்க மாட்டேங்கிறீங்களே, அப்ப அதை எப்படி சொல்றது?
சரிங்க. இப்ப இல்ல இல்ல, நாங்க எல்லாத்தையும் திமுக வந்து ஏதாவது ஒரு போராட்டம் வந்து உங்க மண்ணுக்காக மக்களுக்காக பண்ணியிருக்கா இன்றைய காலகட்டம்?
என்ன நேத்து இப்போ போன வாரம் ஜெகதீசன் மரணத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடந்தது, அது யார் பண்ணது? உண்ணாவிரதம் இருந்தாங்களே உதயநிதி ஸ்டாலின் எல்லாரும், அது மக்கள் போராட்டம் இல்லையா?
சரி.
ஆளுநருக்கு எதிராக நடத்துகிற போராட்டம் எதுவுமே மக்கள் போராட்டம் இல்லையா?
ம்.
அறநிலையத்துறையை பூராத்தையும் மீட்டெடுத்து நம்ம இந்து அறநிலையத்துறை இந்து அறநிலையத்துறையை மீட்டெடுத்து ஒரு குறிப்பிட்ட கையில் கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொல்றதுக்கு ஒவ்வொரு வாரமும் கோர்ட்டில் வாய்தா வாங்கி அரசு வக்கீல்ல இருந்து எல்லாரும் சொலிசிட்டர் ஜெனரல் வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கிறாங்களே, அதெல்லாம் என்னது?
ம்.
அதெல்லாம் மக்கள் போராட்டம் இல்லையா? உங்களுக்கு மக்கள் போராட்டம்னா என்ன மக்கள் போராட்டம்?
அந்த என்எல்சி விவகாரத்தை சொல்லுங்க.
நீங்க வாங்க விஷயத்துக்கு. கூடங்குளத்துல இந்த அணு உலை மேட்டர்ல சீமானுடைய நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய தொய்வு குறித்து சுப உதயகுமார் வந்து கட்டுரை எழுதி வச்சிருக்கிறாரு.
ம்.
தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டில் கடைசி வரைக்கும் வியனரசு உங்க கட்சியிலிருந்து வெளியில போனவர் திரும்பி வந்து சேர்றதுக்கு முன்னாடி தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டு கிட்ட சீமான் காசு வாங்கிட்டாருன்னு பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் மக்கள் போராட்டத்தில் கொச்சப்படுத்தினது இல்லையா? கடைசி ஆஜராகி நிற்கும் போது இந்த போராட்டத்தை நான் தூண்டலை, எனக்கு இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு கம்ப்ளைண்ட்ல வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டு வந்தாரு, அதெல்லாம் மக்கள் போராட்டத்தை கொச்சப்படுத்துறது இல்லையா?
சொல்லுங்க அடுத்து.
சொல்லுங்க. நீங்க 2 கேட்டீங்க, நான் 4 சொல்லிட்டேன். நீங்க 4 கேளுங்க, நான் 8 சொல்றேன்.
அத அடுத்து அடுத்து நான் சொல்லுங்க.
இல்லை, நீங்க கேட்கறது கரெக்ட், ஆனா அந்த கேட்கறதுல லாஜிக் இல்லை. இல்லை, இப்போ உங்களுடைய தஞ்சாவூர்ல இருந்து இப்படி ஒரு அண்ணனை பத்தி தப்பா சொல்லிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நீங்க கால் பண்றீங்க.
ம்.
அந்த எண்ணம் வந்து உங்களுக்கு தவறா சித்தரிக்கப்படுது. அப்படி உண்மையிலே தப்பா கேட்கல, ஆனா நீங்க தப்பா இருக்கிறதா உணர்ந்துட்டீங்க. அதனால உணர்வுபூர்வமா நீங்க அதை கால் பண்ணியிருக்கிறீங்க. நான் வரவேற்கிறேன், மதிக்கிறேன், அதனாலதான் உங்களுக்கு பதில் பேசுறேன். ஆனா நீங்க கேட்கிற கேள்வியிலே லாஜிக் இல்லாம இருக்குல்ல, அப்ப அதுக்கான லாஜிக் பதில் நீங்க சொல்லணும்ல. மக்கள் போராட்டத்தில் எதுலையாவது திமுக வந்திருக்கான்னு நீங்க கேட்டா நான் இவ்வளவு வந்திருக்குன்னு சொல்றேன்.
ம்.
நீங்க அந்த மக்கள் போராட்டத்தில் அண்ணன் பண்ண ஊழ வேலையவும் நான் சொல்றேன், அதையும் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இல்ல இல்ல, அது நீங்க சொல்றீங்க எல்லாம் ரைட்டு.
ரைட்டு, ஓகே. எல்லாமே
அந்த
எல்லாமே எல்லாமே
இந்த
ஒரு வார்த்தையை பாசிங்ல சொன்னீங்க, அதை மட்டும் சொல்லிட்டு போங்க. எல்லாமே
எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க.
எல்லாமே இல்ல, அப்படி சொல்லல.
சொல்லிட்டீங்க.
நீங்க அதுக்கு முன்னாடி சொன்னது என்ன?
இந்த வேங்கை வயல் தரம் தொட்டியம்
எல்லாமே இல்ல, ஜம்ப் பண்ணாதீங்க, நீங்க சொல்லிட்டு போங்க. எல்லாமே
எல்லாமே நீங்க சொல்லிட்டீங்கன்னு சொன்ன.
எல்லாமே ரைட்டுன்னு சொன்னீங்க, மறுபடியும் சொல்லுங்க.
எல்லாமே சொல்லிட்டீங்கன்னு.
இல்ல, எல்லாமே ரைட்டுன்னு சொன்னீங்க.
நீங்க ஊடகவியலாளருங்கிறத மறுபடியும் மறுபடியும் நிரூபிக்கிறீங்க பாருங்க.
இல்ல இல்ல, சாமானியர்களுக்கு முன்னாடி ஊடகவியலாளர்லாம் பெரிய ஆள் கிடையாது.
முக்தாரோட மோசமா இருக்கீங்க.
தஞ்சாவூர்ல இருந்து ஒரு விஷயத்தை உணர்வுபூர்வமாக கால் பண்ணணும்னு நினைச்ச உங்களுக்கு முன்னாடி நாங்கள் பெரிய ஆள் கிடையாது. ஆனால் உங்களுடைய கேள்வியில நியாயம் இல்லைன்றது தான் எனக்கு இருக்கிற வருத்தம்.
அப்படி
இவ்வளவு கவனிக்காம இருந்திருக்க கூடாதே அப்படிங்கிற வருத்தம் தான் எனக்கு. உங்களுடைய அக்கறை ரொம்ப முக்கியம். நீங்கள் தேடுங்க, படிங்க. எவ்வளோ மக்கள் போராட்டங்களை இங்கே நீங்கள் சொல்லக்கூடிய திமுக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, கூட இருக்கிற கட்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இயக்கங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, லெஃப்ட் சிபிஎம் சிபிஐ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாத்தையும் நம்ம பேசணும்ல. பேசாமல் என்ன பண்ணுச்சு அப்படின்னு அவர் சொல்கிறத நீங்கள் அப்படியே நம்புனீங்கன்னா அது ரொம்ப தப்பாக இருக்குல்ல. இந்த மாதிரி நம்புறவங்களுக்கு தான், ஓ ஒருவேளை இந்த மருந்து வந்து நம்ம விஷ மருந்து வாங்கி கொடுக்கலாம் போல இருக்கு, நம்ம வந்து ஏன் சிவகங்கையில் அம்மா இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏன் இந்த விஷ மருந்தை வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படின்னு யாராவது அதற்கு ஒரு போராட்டத்தையோ அதற்கு ஒரு முன்னெடுப்பையோ முன்னெடுத்தாங்கன்னா அது ரொம்ப சங்கடமாக போயிடும்ல. அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் பொதுமக்கள்கிட்ட ஏங்க அந்த கருத்து சரியாங்க அப்படின்னு கேட்கறதுக்காக அனுப்பியிருக்கோம். அதை கேட்ட உடனே மக்கள் வந்து என்ன, ஒரு சிலர்லாம் பேட்டியிலே சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு வந்து சீமானை சுத்தமாக பிடிக்காதுன்னு ஒரு அம்மா சொல்லியிருக்கிறாங்க.
அப்படியே அப்படி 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 இல்ல.
ஒரு ஐயா சொல்றாரு, எனக்கு அந்த ஆளை பிடிக்குங்க.
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் காலை ஹோல்டில் வைத்துள்ளார். தயவு செய்து லைனில் காத்திருக்கவும்.